சீன கடன் பொறியில் விழுந்த Laos. Laos என்று அழைக்கப்படும் சிறிய நாடு தென்கிழக்கு ஆசியாவில் உள்ளது. இந்த நாட்டின் வடமேற்கில் China, மியான்மர் ஆகிய இரண்டு நாடுகளும் அமைந்துள்ளன. கிழக்கில் வியட்நாம், தெற்கில் கம்போடியா, மேற்கில் தாய்லாந்து ஆகிய நாடுகள் அமைந்துள்ளன. இயற்கை எழில் சூழ்ந்த இந்நாடு பரந்த காடுகளையும் அரிதான மக்கள் தொகையையும் கொண்டிருந்ததால் காட்டு யானைகள் எல்லா இடங்களிலும் சுற்றித் திரிந்தன. நம் நாட்டில் எப்படி பார்க்கும் இடங்களிலெல்லாம் மாடுகள் இருக்கிறதோ அதுபோல அந்நாட்டில் யானைகளை எல்லா இடங்களிலும் ஒரு காலத்தில் பார்க்க முடிந்தது. எனவே Laos 1 மில்லியன் யானைகளின் நிலம் என்று அழைக்கப்படுகிறது. இயற்கை விவசாயத்தில் கொடிகட்டி பறந்த அந்நாடு 1990களில் ஏற்பட்ட உலகமயமாக்கல் காரணமாக செயற்கையான வளர்ச்சிக்கு ஆசைப்பட்டு தனது இயல்பான நிலையில் இருந்து வீழ்ச்சியடைந்தது. இன்று China வின் கடன் பொறியில் விழுந்து மிகப்பெரிய கடன்கார நாடாக மாறியுள்ளது. சென்ற 2022ஆம் ஆண்டு 507 மில்லியன் அமெரிக்க டாலராக இருந்த அந்நாட்டின் கடன் 2023இல் 950 மில்லியன் அமெரிக்க டாலர்களை எட்டியுள்ளதாக சமீபத்திய அறிக்கை தெரிவிக்கிறது. அதாவது ஒரே ஆண்டில் கிட்டத்தட்ட 2 மடங்கு கடனாளியாக மாறிவிட்டது. China வின் கடன் பொறி ராஜதந்திரத்தின் அழிவுக்கு மற்றொரு எடுத்துக்காட்டாக மாறியுள்ள லாவோஸின் வெளிக்கடன்கள் கிட்டத்தட்ட 2 மடங்காக அதிகரித்துள்ளது என்பது தெரிய வந்ததும் இப்போது China அதன் மிகப்பெரிய கடன் சுமைகளை தளர்த்த தான் உதவப் போவதாக தெரிவித்துள்ளது. அந்நாட்டின் பெரும்பாலான கடன்கள் China வால் வழங்கப்பட்டுள்ளன என்று தி லாவோஷியன் டைம்ஸ் என்கிற அந்நாட்டு பத்திரிகை தெரிவித்துள்ளது. லாவோஸுக்கு 10.5 பில்லியன் வெளிநாட்டு கடன்கள் உள்ளன. இது முழுவதும் அந்நாட்டு அரசாங்கத்தால் வாங்கப்பட்டது ஆகும். இந்த ஒட்டுமொத்த கடனில் China அளித்த கடன்கள் மட்டும் 50% ஆகும். கடந்த ஆண்டு இறுதியில் லாவோஸின் மொத்த பொது உத்தரவாத கடன்கள் மட்டும் 13.8 பில்லியன் டாலர்களாகும். இது அதன் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 108% என அப்பத்திரிகை அதிர்ச்சியான செய்தியை தெரிவித்துள்ளது. இதுகுறித்து China வின் வெளியுறவு அமைச்சகத்தின் செய்தி தொடர்பாளர் ஒருவர் ப்ளூம்பெர்க் ஊடகத்திடம் தெரிவிக்கையில், பெய்ஜிங் வளரும் நாடுகளுடன் பரஸ்பர நன்மை பயக்கும் ஒத்துழைப்பை மேற்கொண்டுள்ளது. இது பொருளாதார மற்றும் சமூக வளர்ச்சிக்கான வலுவான ஆதரவை உள்ளடக்கியது. அதே நேரத்தில் சம்பந்தப்பட்ட நாடுகளின் கடன் சுமையை குறைக்க China தன்னால் முடிந்ததை செய்து வருகிறது என்று அவர் கூறியுள்ளார். China வின் வளர்ந்து வரும் பொருளாதார செல்வாக்குக்கு மாற்றாக வளரும் நாடுகளுக்கு இப்போது அமெரிக்கா நிதி உதவிகள் வழங்க முன்வரும் நிலையில் அந்நாட்டின் கடன் பிரச்சினைகள் வெளியே வந்துள்ளன. China வின் கடன் வலை முயற்சிகளை அமெரிக்கா அடிக்கடி கடன் பொறி ராஜதந்திரம் என்று கூறி வருகிறது. இந்நிலையில் இப்போது லாவோஸின் நிலைமை இலங்கை மற்றும் பாகிஸ்தான் போன்ற நாடுகளைப் போல ஆகியுள்ளதாகவும் அதன் திருப்பி செலுத்தும் போராட்டங்களை இந்த விவரங்கள் எடுத்துக்காட்டுவதாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன. என்றாலும் வெறும் நிலங்களால் சூழப்பட்ட இந்த நாட்டுக்கு கடலும் இல்லை, அதனால் துறைமுகங்களும் இல்லை. எனவே China அந்நாட்டின் முக்கிய நிலப்பரப்புகளுக்கு குறிவைத்துள்ளது. ஆனால் இப்போது அமெரிக்கா இப்பகுதிகளில் தீவிர கவனம் செலுத்த தொடங்கியுள்ளது. இந்நிலையில்தான் China இப்போது லாவோஸின் கடன்கள் குறித்து முதலை கண்ணீர் வடிக்க தொடங்கியுள்ளது என அந்த செய்திகள் தெரிவிக்கின்றன.